ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம உண்டியில் இன்றைக்கி எவ்வளோ அமௌண்ட்டு போட போகிறோன்றதை வாங்க பார்க்கலாம். 1 2 நான் வந்து வீடியோ போட்டுட்டேன். 3 4 நான் வந்து வீடியோ போடலை. நான் வந்து இன்றைக்கி எவ்வளோ அமௌண்ட்டு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்கிட்ட வந்து 50 ரூபாயும் 20 ரூபாயும் இருக்குது. நான் இதை சேர்த்து நான் போட்டுடுறேன். வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வருது உங்களுக்கு. நான் வந்து போட்டுட்டேன். இப்போ நான் வந்து 20 ரூபாயிலையும் 50 ரூபாயிலையும் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மார்க் பண்ணிட்டேன். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ போடலாம். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.